இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீரியட் வருவதற்கு ஒரு 7 நாட்களுக்கு முன்னாடியே நான் சொல்ல போகிற இந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மாதவிடாய் வருவதற்கு முன் இந்த 7 அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் 100% கர்ப்பமாக இருக்கீங்கன்னு உறுதி பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு 7 சிம்டம்ஸ் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் பெயின். உங்கள் பிரெஸ்ட்டில் கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியும், பெருசாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பீரியட் டைமில் கூட கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். ஆனால் ப்ரெக்னன்சி டைமில் அதை விட ஹெவியாக இருக்கும். நீங்கள் லிப்பில் லைட்டாக தொட்டாலே உங்களுக்கு அதோட ஃபீல் தெரியும், ரொம்ப பெயினாகவும் இருக்கும். பிரெஸ்ட்டை நீங்கள் லைட்டாக டச் பண்ணாலே பெயினாக இருக்கும், ஹெவியாக வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு சிம்டம்ஸாக நீங்கள் ப்ரெக்னன்சியாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். செகண்ட் சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா குமட்டல். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ஆக போகிறத கன்ஃபார்ம் பண்ணுறதே இந்த குமட்டல் தான். குமட்டல் வந்து பீரியட்ஸ் டேட் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிம்டம்ஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது வாமிட் வர ஆரம்பிக்கும். அது வாமிட்டாக வராது, உங்களுக்கு கொமட்டிக்கிட்டே இருக்கும். காலையில் எழுந்து நீங்கள் ப்ரஷ் பண்ணும் போதே உங்களுக்கு கொமட்டல் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த சிம்டம்ஸ் இருந்தாலே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மூணாவது சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா களைப்பு. களைப்புன்னு சொல்லணும்னா டயர்ட்னஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப வந்து டயர்டாக இருப்பீங்க. உங்கள் உடம்புல ஹார்மோன் மாற்றத்தினால உங்கள் உடம்புல டயர்ட்னஸ் ஏற்படும். சுறுசுறுப்பாக இல்லாமல் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆக்டிவாக இருக்கிறவங்க கூட ரொம்ப லேசியாக ஆயிடுவாங்க. வீட்டில் எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு செய்கிறவங்க கூட ரொம்ப லேட்டாக ரொம்ப சோர்வாக இருப்பீங்க. உங்களால் ஆக்டிவாக வேலை செய்யவே முடியாது. ரொம்ப வந்து டயர்ட்னஸாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ரொம்ப தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த சிம்டம்ஸ் இருந்தாலும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நாலாவதாக பார்க்கக்கூடியது மலச்சிக்கல். மலச்சிக்கல் பிரச்சனை வந்து கண்டிப்பாக ப்ரெக்னென்சி டைமில் இருக்கும். இதுவும் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வரக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் தான். இந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஹெல்த்தியான ஃபுட் கண்டிப்பாக எடுத்துக்கணும். நிறைய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கலாம். இந்த சிம்டம்ஸ் கூட பீரியட்ஸ் டேட்க்கு முன்னாடி தான் வரும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஃபிஃப்த்தாக பார்க்கக்கூடியது யூரின் சிம்டம்ஸ் தான். அதாவது ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் இருக்கும். நீங்கள் நார்மலாக, அதாவது வழக்கத்தை விட அதிகமாக யூரின் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நைட்டு பகலுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் யூரின் போயிட்டே இருப்பீங்க. இப்போ தான் யூரின் போயிட்டு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து யூரின் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபீலிங்ஸ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது இருந்துச்சு. ஸோ இந்த சிம்டம்ஸ் இருந்தாலே கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஆறாவதாக பார்க்கக்கூடியது பாடி பெயின், அதாவது இடுப்பு வலி, தலைவலி, தலைபாரம், முதுகு வலி. பீரியட்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே 5 டேஸ்க்கு முன்னாடியே இந்த சிம்டம்ஸ் கண்டிப்பாக இருக்கும். பீரியட்ஸ் வரத்துக்கு முன்னாடி உங்களுடைய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால கண்டிப்பாக இந்த சிம்டம்ஸ் இருக்குங்க. மெயினாக சொல்லணுன்னா ஸ்டொமக் பெயின், அதாவது லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ ரைட்டாக வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும், லைட்டாக சுருக்கு சுருக்குன்னு இருக்கும். ஸோ இந்த பெயின் இருந்தாலும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏழாவதாக பார்க்கக்கூடிய சிம்டம்ஸ் என்னென்னா பசி. ஒரு சில பேருக்கு ஒரு உணவு ரொம்ப பிடிச்சிருக்கும், பட் அந்த உணவு பிடிக்காம போகும். சில பேருக்கு பிடிக்காத உணவு கூட ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் நிறையவே இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பசியே எடுக்காது. ஒரு சில பேருக்கு ரொம்ப பசி அதிகமாகவே இருக்கும். பசி எடுக்கலைனாலும் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும். ஆனால் சாப்பிட்டாலே வாமிட் வர மாதிரியே ஒரு ஃபீலிங்காகவே இருக்கும். ஆனால் வாமிட் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதத்துக்கு வாமிட் வராது, கொமட்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணும் போதே உங்களுக்கு கொமட்டல் அதிகமாகவே இருக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறமா வாமிட் வந்துட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தாலும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பட் முக்கியமாக நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் கொமட்டல் வருது, வாமிட் வருது, அதனால் சாப்பிடாம இருக்காதீங்க. நல்லா சாப்பிட்ணும். சாப்பிட்டு சாப்பிட்டு கூட நீங்கள் வாமிட் பண்ணலாம், தப்பே கிடையாது. பட் சாப்பிடாம மட்டும் இருந்துடாதீங்க. இதுவும் ப்ரெக்னன்சியாக இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்களா இல்லையான்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு 7 அறிகுறிகளை பற்றி பார்த்துருப்போம். இது என்னுடைய சொந்த அனுபவம். நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். எனக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.